நமஸ்காரம். ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள். 500வது திருநாமம் புராதனாய நமக. ஓர் ஊரிலே ஒரு பெரிய அமுதக்கடல் இருந்ததாம். விவசாயம் செழித்து பயிர்கள் விளைய வேண்டும் என்று அக்கடல் ஆசைப்பட்டது. ஆனால் கடல் நீர் நேராக வயலுக்குள் வந்தால் வயல் தாங்குமா? அதனால் அக்கடல் ஒரு மேகத்தை அழைத்தது. என்னிடமிருந்து தண்ணீரை மொண்டு சென்று மழையாக பொழிவாய் என்றது. மேகம் அமுதை கொண்டு சென்று மழை பொழிய பார்த்தது. ஆனால் பெருமழையாக நேரே பொழிந்தால் பெரு வெள்ளம் ஆகிவிடுமே என்று கருதிய மேகம் முதலில் ஒரு மலை உச்சியின் மேல் மழையை பொழிந்தது. அமுத மழையை உள்வாங்கிக் கொண்ட மலை அதை இரண்டு அருவிகளாக பிரித்துவிட்டது. அவ்விரண்டு நீர்வீழ்ச்சிகளும் இணையவே ஒரு பெரும் காட்டாறு உருவானது. அது 5 கிளைகளாக பிரிந்தது. அவை ஓர் ஏரியில் போய் இணைந்தன. அந்த ஏரியில் 74 மடுக்களை அமைத்து தண்ணீரை நீர் பாசனத்துக்காக வயல் நோக்கி திருப்பினார்கள். அதன் விளைவாக விவசாயம் நன்றாக செழித்தது. அந்த அமுதக்கடல் வேறு யாரும் அல்லர், சாக்ஷாத் திருமால்தான். ஜீவாத்மாக்கள் தான் நெற்பயிர்கள். நெற்கதிர்கள் ஓங்கி வளர்வது போல் நம் உள்ளத்தில் சரணாகதி நிஷ்டை ஓங்கி வளர வேண்டும் என்று அமுதக்கடலாகிய திருமால் விரும்பினார். ஆனால் கடலாகி அவர் நேரே பாய்ந்தால் அவ்வளவு அருளை நம்மால் தாங்க முடியாதல்லவா? அதனால் திருமால் என்னும் அமுதக்கடல் நம்மாழ்வார் என்னும் மேகத்தை அழைத்து அவரை மழையாக பொழிய சொன்னார். நம்மாழ்வார் திருமால் அருளிய அந்த உபதேசத்தையே திருவாய்மொழி என்னும் அமுத மழையாக நாதமுனிகள் என்னும் மலைக்கு மேல் பொழிந்தார். நாதமுனிகள் என்ற மலை உய்ய கொண்டார் என்றும் மணக்கால் நம்பி என்றும் இரண்டு அருவிகளாக அவ்வுபதேச மழை பாயும்படி செய்தார். அவ்விரண்டு அருவிகளும் சேர்ந்து ஆளவந்தார் என்னும் காட்டாறாக ஆயின. அக்காட்டாறு பெரிய நம்பி, திருமலை நம்பி, திருக்கோட்டியூர் நம்பி, திருமலை ஆண்டான், ஆழ்வார் திருவரங்கப் பெருமாள் அரையர் என்னும் 5 கிளைகளாக பிரிந்தது. 5 கிளைகளும் ராமானுஜர் என்னும் ஏரியில் வந்து இணைந்தன. கடல் நீரோ மழை வெள்ளமோ அருவியோ காட்டாரோ விவசாயத்துக்கு பயன்படாது, ஏரி நீரே பயன்படும். அவ்வாறு ராமானுஜர் என்னும் ஏரியின் மூலம்தான் உலகில் அனைத்து மக்களுக்கும் எல்லா நல்ல அர்த்தங்களும் சென்று சேரும். எனவே தான் ராமானுஜர் என்னும் ஏரியிலிருந்து 74 மடுக்களைப் போலே 74 சிம்மாசனாதிபதிகள் என்னும் ஆச்சாரியர்கள் உருவானார்கள். ராமானுஜர் அவர்கள் மூலம் சிஷ்யர்களுக்கு அனைத்து வித உபதேசங்களும் சென்று சேர ஏற்பாடு செய்தார்.
குலம், பாலினம், கல்வி, செல்வம் உள்ளிட்ட எந்தவித ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் ஆசையோடு வருவோர் அனைவருக்கும் உபதேசிக்க வேண்டும் என்ற புரட்சிகரமான கொள்கையை வலியுறுத்தினார் ராமானுஜர். அதன் விளைவு உலகில் சரணாகதர்கள் என்னும் பயிர்கள் நன்றாக விளைந்தார்கள். நம் போன்ற பாமரர் வரை அனைவருக்கும் ஞானம் என்பது வந்து சேர்ந்தது. அந்த 74 சிம்மாசனாதிபதிகளின் வழியில் வந்த மகான்கள் இன்றளவும் எழுந்தருளி இருந்து சிஷ்யர்களை திருத்தி பணி கொண்டு ராமானுஜர் திருவடிகளில் சேர்த்து வருகிறார்கள். அவர்கள் மூலம் நாம் பெறக்கூடிய அந்த உபதேசம் என்னும் அமுதம் உண்மையில் எங்கிருந்து வந்தது என்று பார்த்தால் திருமால் என்னும் அமுதக் கடலிலிருந்தே வந்தது. சங்கரா தொலைக்காட்சி மூலமாகவும் அவர்களை சார்ந்த நிறுவனமான கவசம் கனெக்ட் மூலமாகவும் நாம் அறியும் இந்த பொருள்களும் கூட உண்மையில் அந்த அமுதக் கடலிலிருந்தே வந்தவையே. இப்படி எல்லோருக்கும் புராதனமான பழமையான குருவாக இருந்து நாம் பெறும் அனைத்து உபதேசங்களுக்கும் மூல காரணமாக இருக்கும் ஹயக்ரீவ பெருமாள் புராதனக என்று அழைக்கப்படுகிறார். நமக்கு நமது குரு உபதேசம் செய்கிறார். அவருக்கு அவரது குரு, அவருக்கு அவரது குரு என்று இப்படி நாம் தேடிக்கொண்டே போனால் ஆதி குருவாக இருப்பவர் பரிமுகனான ஹயக்ரீவ பெருமாளே ஆவார். எனவே தான் புராதனக பழமையான குருவாக இருப்பவர் என்று திருமால் அழைக்கப்படுகிறார். அதுவே சகஸ்ரநாமத்தின் 500வது திருநாமம். புராதனாய நமக என தினமும் சொல்லி வரும் அன்பர்களுக்கு நல்ல ஞானத்தையும் குரு பக்தியையும் திருமால் தந்தருளுவார். நாராயண நாராயண.